அப்புறம் ஒரு இதுல வெண்ணெய் ஒரு இதுல சுண்ணாம்பு வைக்கிறா காவல்துறை. அப்புறம் எதுக்கு நீங்க கைது பண்றீங்க? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எதுக்காண்டி வருதுன்னு கேக்குறேன் நான். எதனால வருதுன்னு கேக்குறேன். எதனால நீங்க தான் சொல்லணும். சட்டம் ஒழுங்கு காப்பாத்த நீங்க தான் சொல்லணும். நான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பண்ண கிடையாது. நாங்க தடியடி நடத்துறோமா? இல்ல எதுவும் கப்பு கப்பு எதுவும் நடத்தி கொண்டு போய்க்கணுமா? இல்ல ஆயுதங்கள் எதுவும் கொண்டு போய்க்கணுமா? எதுவுமே கொண்டு வந்து வெறும் வேற போய்க்கிருக்கோம். நீங்க நாங்க எந்த ஆயுதம் கொண்டு வரோம்? சட்டம் ஒழுங்கு இல்ல ஜி, நீங்க முதல்ல அவங்ககிட்ட சொல்லிருக்கணும் ஜி, அஞ்சு பேர் மட்டும் வரணும் அப்படின்னு சொல்லிருக்கணும். கீழே வந்து உணவு வந்து நீங்க கீழே கொடுங்கன்னு சொல்லிருக்கணும். அப்ப நீங்க வந்து இந்த அரசு வந்து ஒரு வெள்ளை சுண்ணாம்பு ஒரு வெள்ளை வைக்கிறா?
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தாமரைக்குளம் கிராமத்தில் உள்ள வெங்கடாஜலபதி கரட்டில் உள்ள வெங்கடாஜலபதி திருக்கோயில் அருகே அரசு தாரைவார்த்து தந்த புறம்போக்கு இடத்தில் மாற்று மதத்தினர் புதிதாக தர்ஹா உருவாக்கி இறைச்சி விருந்து அமைக்க உள்ளனர். இவ்வாறு அமைப்பதால் கோயிலின் தொன்மை பாதிக்கும் நிலையில் உள்ளது என்ற கோரிக்கையை மாவட்ட நிர்வாகம், காவல்துறையிடம் மனு அளித்தும் அவர்கள் ஏற்கவில்லை. இந்நிலையில் இன்று வெங்கடாசலபதி திருக்கோவிலுக்கு தரிசனம் செய்ய சென்ற Hindu Munnani மாவட்டத் தலைவர் திரு முருகன், பாரதிய ஜனதா கட்சி மாவட்டத் தலைவர் திரு ராஜபாண்டியன், Hindu Munnani மாவட்ட செயலாளர்கள் திரு உமையராஜன், திரு விஷ்ணுபிரியன் மற்றும் பொறுப்பாளர்களையும் பக்தர்களையும் ஒரு தலைபட்சமாக பெரியகுளம் காவல்துறை கைது செய்துள்ளது. இதை Hindu Munnani பேரியக்கம் வன்மையாக கண்டித்து உள்ளது.